நான் உங்கள் மத்தியில் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு என்னவென்றால் நோன்பின் நோக்கமும் கடமையுமாகும். இப்ப நம்ம பார்த்தோம்னா நோன்பு வந்து இஸ்லாத்தோட ஐந்து கடமையில ஒண்ணு வந்து நோன்பு. அந்த நோன்பு வந்து அல்லாஹ் வந்து எல்லா முஸ்லிம்கள் மீதும் வந்து அல்லாஹ் வந்து தன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்கள் முன் சென்றவர்கள் மீது நோன்பை கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது அல்லாஹ் வந்து சொல்லி காமிக்கிறான். ரமலான் மாதத்துல மட்டும் நம்ம ஏன் நோன்பு வைக்கிறோம்னு பார்த்தோம்னா அல்லாஹ் சொல்றான், அது வந்து குர்ஆன் அருளப்பட்ட மாதம், நீங்க வந்து அந்த மாதத்துல வந்து நேர்வழி இருப்பீங்க, அதனால வந்து அந்த மாதத்துல வந்து நோன்பு வைக்கக்கூடியவங்களா இருங்க, நன்மை தீமை வந்து பிரித்து காட்டக்கூடிய மாதமா இருக்கும். நோன்புடைய நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ஏழைங்கெல்லாம் பசியால இருக்காங்க, அது வந்து பணக்காரங்களாம் உணர்றதுக்காக தான் வந்து அந்த நோன்பே அருளப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து அல்லாஹ் வந்து அதை சொல்லி காமிக்கல. அப்ப அப்படி பார்த்தோம்னா அது பணக்காரங்களுக்கு மட்டும்தானே இருக்கும், ஏன் அல்லாஹ் வந்து ஏழைகளுக்கும் நோன்பு கடமையாக்கி இருக்கான்? யார் வந்து பொய்யான பேச்சையோ பொய்யான நடவடிக்கையிலும் விடலையோ அவங்க வந்து பசித்திருந்தும் தாகத்திருந்தும் நோன்பு நோக்கிறதுனால வந்து அல்லாஹ் சொல்றான் எனக்கு அதனால எந்த தேவையுமே கிடையாது. இப்ப நம்ம இருக்கோம், ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட சண்டை போட்டாங்கன்னா நம்ம வந்து அவங்கள்ட்ட போய் திருப்பி சண்டை போடக்கூடாது. அப்போ வந்து ரசூலா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க நான் வந்து ஒரு நோன்பாளின்ட்டு சொல்லுங்கன்னு சொல்லி காமிக்கிறாங்க. நோன்புனால வந்து மறுமையோட பலன் என்னன்னு பார்த்தோம்னா ரமலான் மாதத்துல வந்து நம்ம எந்த நன்மையை செஞ்சாலும் பத்துல இருந்து எழுநூறு மடங்கு நன்மையை தரேன்ட்டு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். ஆனா நோன்பு மட்டும் எனக்குரியது, அதுக்கான கூலியை வந்து நான் தான் வழங்கக்கூடியவனா இருக்கேன், நோன்பு வந்து நரகத்தோடைய கேடயமா இருக்குன்ட்டு வந்து அல்லாஹ் வந்து சொல்லி காமிக்கிறான். இப்போ வந்து நம்மள்ட்ட ஒரு நோன்பாளி பேசுறாங்க, அவர் அவர் வாயிலேருந்து வர துர்நாற்றத்தை நம்ம என்ன பண்ணுவோம், இது வெறுக்கக்கூடியவங்களா இருக்கும். ஆனா அல்லாஹ் சொல்றான் அது வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து கஸ்தூரி மனத்தை விட சிறந்ததுன்னு ரசூல்லா வந்து சொல்லி காமிக்கிறாங்க. இப்போ வந்து நோன்பாளிக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு மகிழ்ச்சி தான். அது என்னென்னு பார்த்தோம்னா ஒண்ணு வந்து நம்ம நோன்பு திறக்க போறோமேன்ற ஒரு மகிழ்ச்சி, இறைவனை வந்து நம்ம நோன்புனால அந்த இதனால நம்ம பார்க்க போறோமேன்ற ஒரு மகிழ்ச்சியில இருப்பாங்க. இப்போ வந்து இரவு தொழுகை, ரமலான் மாதத்துல இரவு தொழுகை தொழுதுட்டு நான் ரம நோன்பை வச்சுட்டு இருக்கவங்களுக்கு வந்து நம்பிக்கை கொண்டு அவங்க நன்மை செய்யறாங்க பாத்தீங்களா, அதுக்காக அல்லாஹ் சொல்றான் நான் வந்து முன் செய்த பாவங்கள் எல்லாத்தையுமே மன்னிக்கிறேன். ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேக்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, நான் இந்த நோன்பை விட்டுட்டேன், அதுக்கு ஏதாவது எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்களேன்னு சொல்லும் போது அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சரி நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஒரு அடிமையை வந்து விடுவித்து கூப்பிட்டுட்டு வாங்கன்றாங்க. சஹாபி சொல்றாங்க, என்னால முடியாதே, அவ்வளவு வசதி வந்து என்கிட்ட கிடையாதுன்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, சரி நீங்க என்ன பண்ணுங்க, ரெண்டு மாதம் வந்து தொடர்ந்து நோன்பு வைக்கக்கூடியவங்களா இருங்கன்றாங்க. அதுக்கு அந்த சஹாபி சொல்லுவாங்க, யார் ரசூலுல்லாஹ் ரெண்டு மாதம் வந்து என்னால தொடர்ந்து எல்லாம் நோன்பு வைக்க முடியாது, அதுக்கு நான் இன்னைக்கே நான் நோன்பு வச்சிருப்பேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து திருப்பி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதுவும் உங்களால முடியலையா, அறுபது பேருக்கு வந்து உணவளிக்கக்கூடியவங்களா இருங்கன்னுவாங்க. அதுக்கு வந்து சஹாபி சொல்லுவாங்க, யார் ரசூலுல்லாஹ் நானே அடுத்தவங்கள்ட்ட இருந்து உணவு வாங்கி சாப்பிடக்கூடிய இருக்கேன், நான் எப்படி அறுபது பேருக்கு உணவளிக்க முடியும்னு சொல்லிட்ட பிறகு ரசூலுல்லாஹ் சிரிச்சு சொல்றாங்க, அதுவும் உங்களால முடியலையா, அல்லாட்ட அழுது பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருங்க. சரி ரசூலுல்லான்னு சொல்லிட்டு அந்த சஹாபி வந்து போயிடுறாங்க. நோன்பு வந்து எவ்வளவு கடமையாக்கப்பட்டிருக்கு, அது வந்து நிறைய சலுகை கூட அல்லாஹ் வந்து கொடுத்துருக்கான். தள்ளாத வயதினருக்கு, நோயாளிகள், பயணிகள், மாதவிடாய் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் எல்லாருக்குமே அல்லாஹ் வந்து சலுகை கொடுத்துருக்கான். ஆனா வந்து அது அந்த சலுகை கொடுத்தாலும் நம்ம வந்து மற்ற மாதத்துல வந்து அந்த நோன்பை வந்து நிறைவேற்றக்கூடியவங்களா இருக்கும். ரமலான் மாதத்துல வந்து நிறைய நன்மைகளை செய்து உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவோமாக என்று கூறி எனது உரையை நிறைவேகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.